நாளைக்கு காலையில் தமிழ் எக்ஸாம் எழுத போகிறீங்க டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ். இந்த எக்ஸாமுக்கு கடைசி நேரத்தில் எதையெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட், வீடியோ ரொம்ப முக்கியமானது, கொஞ்ச நேரம் தான் பார்த்துருங்க. அதை ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். என்னென்னவெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனம் எடுத்து பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னா, ஒரு மதிப்பெண் வினாக்கள், ஒரு மதிப்பெண் வினாக்கள் இதில் இருக்கக்கூடிய புத்தகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லா ஒரு மதிப்பெண் வினாக்களையும் பார்த்துருங்க. எல்லா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், நான்கு மதிப்பெண் வினாக்கள், ஆறு மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே புத்தகத்துக்கு பின்னால் கொடுத்துருக்கக்கூடியதை ரொம்ப தெளிவாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து அதிலிருந்து நிறைய கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டியது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மதிப்பெண்கள் வினாக்களோடு சேர்த்து இலக்கிய நயம் பாராட்டுதல் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டு போக வேண்டியது. அதே போல் ஆறு மதிப்பெண் வினாக்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சி நிரல், நன்றி உரை சொல்லுதல், கலந்துரையாடல் வடிவில் அமைத்தல், கடிதம் எழுதுதல், இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கலந்துரையாடல் கடிதமெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பார்த்துக்கிட்டு போங்க. அதே போல் டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், பொருள் கூறுக, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். பிழையான தொடரை கண்டுபிடித்தல், பேச்சு தமிழில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள், பொறுத்துக நிறையா வாய்ப்புள்ள கேள்வியில் ஒன்று, பிறமொழி சொற்களை கண்டறிதல், பொருள் வேறுபாடு அடைந்து தொடரில் அமைத்தல், உவமையை தொடரில் அமைத்தல், மொழிபெயர்த்தல் டிரான்ஸ்லேஷன், மயங்கொலி பிழை அந்த எக்ஸசைஸ் இதெல்லாமே பார்க்கணும். அதுபோலவே வல்லினம் மிகு இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் இதையும் கண்டிப்பாக பார்க்கணும். சொல்லை பிரித்தும் சேர்த்தும் எழுதி பொருள் வர எழுதுதல், திணை துறை, உவமையும் பொருளையும் பொருத்தி எழுதுக. அதுபோல் அணி இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இடம் சுட்டி பொருள் விளக்கமும் ரொம்ப முக்கியம். இந்த பகுதிகளையெல்லாம் நீங்கள் தெளிவாக தயார் பண்ணிக்கிட்டு போனீங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ் எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் சென்டம் ஸ்கோர் பண்ணலாம். Bye friends.